எல்லா பேர்களும் ஏன் இப்படி தலைவரைக்கும் ஓடுறாங்க? ஒருவேளை இந்த ஊர்ல ஒரு பேருக்கு நடக்க தெரியாதோ இருக்கும். இல்லையா, உன்னால நடக்கவே முடியாதே, எப்படியா ஓடுற?
ஓடினாத்தானே உடம்பு இளைக்கும். தினமும் 2 மைல் ஓடுவேன்.
2 மைலா? ஒரு நாளைக்கு 20 மைல் ஓடுனாவே உடம்பு குறையும். வத்தனை கொண்டு பாத்து போ, கீழே விழுந்து ரோட்டை பள்ள வாய்க்கிறாத. இவனுங்கெல்லாம் ஓடுறத பார்த்தா நமக்கு ஓடணும் போல இருக்கு. அப்படியே ஊரை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். ஓடுவோமா? இந்த பானை தூக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். ஏ பானை முண்டவா பாக்குற? பானை உடஞ்சிட போகுது. பானை எவ்வளவு சொன்னாலும் இதென்ன குட்டிங்க பக்கத்துல ஓடிக்கிட்டு யாரும் பார்த்தா அசிங்கம் நினைக்க மாட்டானுங்க, கெட்டக்கிறானுங்க.
யாரடி அந்த காட்டா?
யாராவது பார்த்தா நாம ஏதோ சங்கிலி எடுத்துக்கிட்டு போற மாதிரியும் இவனுங்க துரத்துற மாதிரி இருக்கு. எதுக்கு வந்து நின்னு போவோம்?
அஞ்சு இவனை நிறுத்தி நாக்க புடுங்குறமா 4 கேள்வி கேளு. தள்ளிடி. ஏ மிஸ்டர், மனசுல பெரிய மன்மதன்னு நினைப்போம்.
அவர் யாரு? உங்க ரெண்டு பேருக்கு புருஷனா?
Shut up.
ஏய், இந்த எகுறதெல்லாம் நம்ம கிட்ட எகுறாதமா.
பின்னையே எங்களை சுத்தி சுத்தி வர?
அடந்து சுத்தி கிட்ட மட்டும் ஞாபகப்படுத்தாத.
நாங்க என்ன திறந்து போட்டுக்கிட்ட போறோம்?
நல்லா தான் இருக்கும். போடவெல்லாம் படுத்துக்குவான், உட்காந்துருக்கலாம், எந்திரிச்சுக்குவான்.
You country brute.
நீங்க ரெண்டு பேரும் ஐஸ் பிரெட்டா?
Anju, let's go. No, let me teach this lousy fellow a lesson. You bloody.
இத பாருங்கடி, நீங்க திட்டுறீங்கன்னு தெரியுது, ஆனா என்ன திட்டுறீங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஏதோ அஸ்கு புஸ்குன்னு ஜலதோஷம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் திட்ட ஆரம்பிச்ச ஒரு மாசம் குடிச்சாலும் நாத்தம் போகாது. உங்க ரெண்டு பத்தி மரத்துல கட்டி தொங்க விட்டுருவேன்.
பாஷிலா, இவனை அப்புறம் கவனிச்சுக்கலாம்.
ஏய், அப்புறம் என்ன, இப்பவே கவனிக்கலாம். நான் ரெடி.
ஸ்டூபிட்.
சத்தம் போங்கடி. என்னது இந்த ஊர்ல ஆம்பளை மும்மணி திட்டிக்கிட்டே அலைகிறானுங்க. ஐயோ, எலிகளி தூக்கிட்டு போயிருக்குமா? அதுல கருவாடு இல்லையே.
சார், என்னத்தை தேடுறீங்க?
மண்டி மாட்டையும் காணோம். நீ தேட. ஐயோ, எங்க அப்பா வாங்கி கொடுத்த சட்டையை காணோம், பைய காணோம்.
போட்டுக்க துணி தானே?
ஆமா.
ஐயா புதுசா வாங்கி கொடுத்துருக்காருல்ல.
ஐ, புது சட்டை நல்லா தான் இருக்கு. ஆமா, எனக்கு போட தெரியாது, நீ போட்டு விடுறியா?
நான் போட்டு வர்றேன்.
ஏப்பா வெக்கப்படுற? தைரியமா வா. Very good. Subbu, சக்தி வேலை பாத்தியா?
அடையாளமே தெரியலீங்க.
சக்திவேல், இப்படி உட்காரு, முக்கியமான வேலை இருக்கு.
சேகர், சௌக்கியமா?
நல்லா இருக்க.
யாரு இவன்? நீ கூட்டு வந்த பொடியனா?
ஆமா.
யாருங்க இவரு?
இவர் தான்ப்பா உன்னை பார்க்கணும்னு சொன்னவரு.
கும்பிடுற முறையார.
பெரியவரா? ஏண்டா, உன் பேர் என்ன?
சத்திவேலு.
பேரு நல்லா தான் இருக்கு.
அப்ப ஆள் நல்லா இல்லையா?
சேகர், இவன்கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
என்ன நல்லா பேசு.
டேய், என் பின்னால வா.
ஏங்க, இவர் இங்க பேச மாட்டாரா?
அவர் தான் கூப்பிடுறாரு, போய் என்னன்னு கேளு.
போறேங்க. ஆனா ஒண்ணு, அந்த ஆள் மரியாதை பேசுறான். நான் ஒண்ணு பேச, அவன் ஒண்ணு பேச, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது.
ஒண்ணும் ஆகாது, தாராளமா பேசிட்டு வா.
சரி, யார் ஜாதகம் சரியில்லைன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். என்ன பாரு ஒரு மாதிரியா இருக்கு. ஐயோ, முறைக்கிறாரு. என்ன காலை பாக்குறாரு?
சிரிக்க தெரியுமா?
ஏன்?
கேட்டதுக்கு பதில்.
ஓ, இதெல்லாம் என்ன கேள்வி? மனுஷனா பிறந்தா சிரிக்க தெரியாவா?
எங்க சிரி? என்ன இதெல்லாம் ஒரு சிரிப்பா? ராட்சச மாதிரி சிரிக்கிற. நான் சிரிக்கிறேன் பாரு.
இன்னொரு தடவை சிரிங்க. ஏயா, இதெல்லாம் ஒரு சிரிப்பாயா? ரோட்ல பிட் பாக்கெட் அடிக்கிற சிரிக்கிற மாதிரி இருக்கு. பெருசா சிரிப்பு சொல்லி கொடுக்கும் அந்த மூஞ்சிய பாரு.
அதை விடு. நடக்க தெரியுமா?
என்னது?
நடக்க தெரியுமாடா?
ஓ, நான் என்ன இப்ப உருண்டுகிட்டா வந்தேன்? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
ஓ, உன்கிட்ட என்ன பேச்சு? நான் அந்த ஆள்கிட்ட போய் பேசிக்கிறேன். மூஞ்சி முழியும் பாரு, முள்ளம் பண்ணி மாதிரி.
நானா முள்ளம் பண்ணி? இவன் சரிப்பட்டு வர மாட்டான்.
யாருங்க இது? சுத்த மோசமான ஆளா இருக்காரு, பயங்கரமானவனா இருக்கிறான். சிரிக்கிறது ஒரு மாதிரி சிரிக்கிறான், நடக்கிற ஒரு மாதிரி நடக்கிறான். இத பாருங்க, இந்த மாதிரி ஆளுங்க வீட்டுக்குள்ள விடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளுங்க, நான் செஞ்சு தரேன். சர்க்கஸ்ல வர கோமாளி மாதிரி இருக்கான், மூஞ்சி முகர கட்டிக்க.
சேகர், சேகர், இங்க இருக்கியா? ஏன்பா இவனை எங்க பிடிச்ச?
ஏன், என்ன விஷயம்?
ஆஹா, நமக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராது. மூதேவி எதுக்கெடுத்தாலும் ஏன் என்னன்னு எதிர்கேள்வியே கேட்டுக்கிட்டு இருக்கான். ரொம்ப தெனாவட்டா பேசுறான். ஆனா ரொம்ப தைரியசாலி. நாம கொஞ்சம் ஏமாந்தோம் நம்மளையே போட்டு பாத்துருவான். நானும் எத்தனையோ குதிரைகளை பழக்கி இருக்கேன், இவனை பழக்கவே முடியாது. இவன் ஒரு ரோக் எலிபென்ட், போட்டோ பினிஷ் மாதிரி எத்தி அடி. இவனை முதல்ல ஊருக்கு அனுப்பிச்சு வை.
என்ன நீங்க நம்புறதா இருந்தா, நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா இங்க இருங்க. அவனை வழிக்கு கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போகணுமா? நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
வாங்க ஜித்து சார் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க சொன்னாரு. நீங்க பிரியப்பட்டா இப்பவே ஆரம்பிச்சிடலாம்.
ஓ, நீங்க எப்போ தயாரா இருப்பீங்க போல இருக்க.
என்னங்க பண்றது, வயிறுன்னு ஒண்ணு இருக்கே.
ஆமா, உன்னை இங்க அனுப்பிட்டு ஜித்து எங்க போனாரு?
பாதியில வந்து ஜாயின் பண்ணிக்கிறதா சொன்னாரு.
அடி செருப்பால வெளியே போடி. போடி.
என்ன விஷயம்?
யோ இந்திரஜித்து, நீ வீட்டு பக்கமா உன்னை பேசிக்கிறேன்.
வீட்டுக்கு வரவா? போ, பின்னாடியே வந்துடுறேன்.
வீட்டுக்கு வர போவியா?
போனா என்ன, இந்த விஷயத்துக்கெல்லாம் வயசு வித்தியாசமே கிடையாது. மூடு இருந்தா போதும்.
ஆமாமா, வியாதி கூட வயசு வித்தியாசம் பார்க்காம தான் வரும்.
வியாதியா? அட பாவி, அவ டியூஷன் டீச்சர்டா, உனக்கு இங்கிலீஷ் கத்து கொடுக்க வந்தா.
டீச்சரா?
யோ, அறிவு இருக்கா உனக்கு? முன்ன பின்ன ரோட்ல சைக்கிள் விட்டுருக்கியா?
சைக்கிள் விட்டதில்ல, சைக்கிள் ஓட்டி இருக்கேன். ஆனா இப்படி ஒரு பொண்ணு மேல மோதுனது இல்ல.
You you damn it, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா?
மூளை இருக்கு, சைக்கிள்ல பிரேக் தாங்க இல்ல.
அப்ப இத கொண்டு போய் காயலங்கடையில போடு.
ஐயா, ஏன் சைக்கிள் இல்லைங்க?
இந்த லட்சணத்துல ஓசி சைக்கிளா? நீ எல்லாம் சைக்கிள் ஓட்டலன்னு எவன் ஏன் அழுதா?
சும்மா ஓட்டி பார்க்கலான்னு தான்.
நீ ஓட்டி பாக்குறதுக்கு நான் தான் கிடைச்சேனா? இடியட்.
இடிக்கிறதுக்கு பேரு இங்கிலீஷ்ல இடியட்னா, அப்ப அடைக்கிறதுக்கு
யோ, ஷட் அப்.
ஷட்டப்ப நாளைக்கு வச்சுக்கலாங்களா?
வேலே வேலே வேலே, நெல்லு நெல்லு.
ஏயா பதற? உனக்கு வேணும்னாலும் இருக்கியா?
நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல.
அப்பா, நல்ல வேலை. சாப்பிடறதுக்கு முன்னாடி உனக்கு ஒண்ணு கத்து கொடுக்கணும்.
என்ன விரதம் இருந்து பழகிற பத்தியாவா?
சாப்பிடுறது எப்படின்னு உனக்கு நான் கத்து கொடுக்க போறேன்.
சாப்பிடுறது எப்படின்னாவா? ஏயா இவ்வளவு நாளும் நான் சாப்பிடாம வளர்ந்தேன்.
கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு தான் கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கிற.
ஐயா என்னையா இது கண்ணாபலன் வக்காளி, உனக்கு பயந்தா நான் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
ஆமா, முதராத்திரி அன்னைக்கு நான் வந்து கத்து தருவேன்.
ஏன்? அட பைத்தியக்காரா, மீன் குஞ்சுக்கு நீச்சலா கத்து கொடுக்கறாங்க. அதெல்லாம் நீயா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
நல்ல வேலை, அதையாவது ஒத்துக்கிட்டே.
என்ன பாக்குற?
அது
அங்க என்னையா பாக்குற?
அது
அதையே பாத்துக்கிட்டு இருக்கிற. முத்தம்மா, இத பாரு, தண்ணி எல்லாம் ஊத்தாத, இதெல்லாம் தூக்கு எடு.
நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணேன்?
பாவமாவது புண்ணியமாவது. முத்தம்மா, இன்னையில இருந்து உனக்கு சத்துணவு கொடு. சத்துணவுன்னா என்ன தெரியுமா? 2 ரொட்டியும் முட்டையும். போ போ.
ஐயோ.
எங்கடா கை வைக்கிற? கண்டதை திங்கிறதுக்கு அலையிறாச்சி இவன்.